வணக்கம் அன்பு நண்பர்களே. நம்ம இது வரைக்கும் அடங்கல்ல பல விஷயன்ஸ் பார்த்தோம். லேட்டஸ்ட் அடங்கல் மேக்கர் தேர்ட்டீன் ப்ரோ பார்த்துருக்கோம். அதுல ஏற்படுற சில சந்தேகங்கள், அதுல இருக்கிற சில விஷயங்கள் பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோவை நல்லா தெளிவா கேளுங்க. டவுட் இருந்தா கமெண்ட்ல போடுங்க. நான் எந்த வீடியோக்குமே நான் லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைப்லாம் சொல்ல மாட்டேன். ஏன்னா கமெண்ட் மட்டும்தான் சொல்லுவேன். கமெண்ட் பண்ணுங்கன்னு தான். ஏன்னா அதை கமெண்ட் பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்து அதை கமெண்ட் பண்ணீங்கன்னா அதுக்கு பதில் சொல்ல முடியும். அதே மாதிரி இதுல எந்த வித சந்தேகமா இருந்தாலும் அது என்னன்றதை நீங்களே யோசிச்சு பார்க்கலாம். சாட் ஜிபிடி கிட்ட, கூகுள் ஜெமினி கிட்ட எல்லாம் கேட்கலாம். கேட்டு நீங்களே இன்னும் கூட மேம்படுத்தலாம். அது அதுக்காக தான் நான் எல்லாமே ஓப்பனா தான் வச்சிருக்கேன். ஒரு நம்ம இதை கூட ப்ரொடெக்ட்லாம் பண்ணாம, நம்ம மேக்ரோஸ் எதுவுமே ப்ரொடெக்ஷன்ல இருக்காது, எல்லாமே ஓப்பன்ல தான் இருக்கும். பார்த்தீங்கனாலே தெரியும். நீங்க போய் மேக்ரோவை எடிட் பண்ணிட்டு பார்க்கலாம். எல்லா மாடலுமே ஓப்பன்ல தான் இருக்கும். நீங்க அதை இன்னும் மேம்படுத்தலாம், அதை கேட்டு உங்களுக்கு தேவையான பிரகாரம். முதல்ல ஃபாண்ட் பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா பிரிண்டிங்னு வரும்போது அடங்கல் ரெடி பண்ணிடலாம். எப்படி ஒன்றா அதை நம்ம கம்ப்யூட்டர்ல பார்த்துக்கிறோம், இல்லை ஃபோனில் பார்த்துக்கிறோம், லேப்டாப்ல டேப்ல பார்த்துக்கிறோம்னா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிரிண்டிங்னு வரும்போது சில விஷயங்கள்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதில் தான் ஒன்று என்னன்னா lining font, proportional font, original style, அப்புறம் டேப்லர் நம்பர் அப்படின்றது. இந்த டேப்லர் நம்பர் அப்படின்றதுனா என்னன்னா, இப்ப பாருங்க, எல்லாமே அதாவது லைனிங்னா எல்லாமே ஒரே நம்பர் கரெக்டா இருக்கும். அது வந்து ப்ரொபோஷனல்னா ப்ரொபோஷனலா இருக்கு. இப்போ டேப்லர்னா இந்த ஒன் டூ த்ரீ ஃபோர், அதாவது இது ஒன்றுக்கு எவ்வளோ சின்னதா இருக்கு. ஆனா இந்த ஒன்னே வந்து டேப்லர் நம்பர்னா டீனம்ன்றது டீனம் ஃபாண்ட்லாம் உங்களுக்கு இதுல நல்லா புரியும் பாருங்க. டீனம் ஃபாண்ட்டுக்கும் ப்ரொபோஷனல் நம்பர் ஃபாண்ட்டுக்கும் பாருங்க, அதே ஒன் டூ த்ரீல இருந்து நைன் வரைக்கும் தான் இருக்குது. ஆனா அது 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 பாருங்க, இந்த டீனம் பாருங்க, அதே ஜீரோல இருந்து நைன் வரைக்கும் தான் இருக்கு. ஆனா இந்த நைன் டிஜிட் கீழவே வந்து எட்டு வருது. ஏன்னா அது ப்ரொபோஷனலா ஒன்னுன்றது அந்த வித்து வந்து அதுக்கேற்ற மாதிரி குறையும் ஏறும். ஆனா டேப்லெட்ல வந்து டேப்லேஷன் நம்பர் இந்த இதுல வந்து எல்லா நம்பருமே ஒரே வித்து தான் இருக்கும். அதுதான் நமக்கு நல்லது. எப்பவுமே நம்ம நம்பர்ஸ்ல ஏரியாஸு, டேக்ஸு அது எல்லாமே வந்து என்னன்னா நம்ம ரைட் அலைன் தான் பண்ணுவோம். ரைட் அலைன் பண்ணும்போது கரெக்டா அந்த டிஜிட்டுக்கு நேராக கரெக்டா அது அது வந்தாதான் நல்லா இருக்கும். ஆஹ் ஓகேங்களா? அதுதான் இந்த ஃபாண்ட் பத்தி விளக்கம். அதை பின்னாடி இது என்னத்துக்கு சொன்னன்றதை நான் சொல்றேன். இப்போ ரொம்ப பேசாம ஃபர்ஸ்ட் என்னென்ன பண்ணலான்றதுக்கு வீடியோக்குள்ள போகலாம். நம்ம சில சந்தேகம் கேட்குறாங்க. அதாவது இதுல இருக்கிறதையே இன்னும் கரெக்டா அவங்க புரிஞ்சிக்கல. இப்போ வந்து நான் இதுல பேஸ்ட் பண்றேன் மேட்ச் டெஸ்டினேஷன் ஃபார்மேட்னு, ஓகேங்களா? பண்ணிட்டு அவங்க அடங்கலை ரெடி பண்ண ரெடி பண்றது பண்ணவனேவே பட்டாதாரர் பேரு கூட இல்லை, அதுலயே வந்து நஞ்சை தரிசு நஞ்சை அனாதீனம் அது மாதிரிலாம் அதுல வந்து அப்படின்னு கேக்குறாங்க. இதை ஒண்ணு ஆத்துனோம்னா என்ன சொல்லுது இந்த இது, அங்க என்ன சொல்லுது அப்படின்னு கேட்பாரு. அது மாதிரி இங்க என்ன சொல்லுதுன்றதை நம்ம பார்க்கணும். Please organise land types into ten main categories mentioned in info sheet and if you want in volumes. அதாவது தொகுதிகளா வேணும்னா நான் நஞ்சை புஞ்சை எது வேணுமோ அதெல்லாம் வச்சு மிச்சம் டெலிட் பண்றேங்க. அந்த நஞ்சையிலேயே அதிகமா இருக்குது அப்படின்னும் போது ரேஞ்ச் சர்வே நம்பர் ஒண்ணுல இருந்து இருபது வரைக்கும் இதெல்லாம் டெலிட் பண்ணிட்டு நீங்க ரெடி பண்ணுங்கன்றதுக்கு தான் இது இருக்குது. பட் முக்கியமான விஷயமே ஃபர்ஸ்ட் பாயிண்ட் தான், please organise land types into ten main categories. இப்போ என்ன பண்ணணும், இந்த பட்டா நம்பர் இருக்கு இல்லையா, இதுல செலக்ட் ஆல் எடுத்துட்டு பட்டா பட்டா நம்பர் இருந்தாதான் அது பட்டாதாரர் பெயர், அது இல்லைன்னா என்ன எப்படியும் புறம்போக்கு தான் இருக்க போகுது. அதுல பிளாங்க்ஸை மட்டும் செலக்ட் பண்றீங்க. செலக்ட் பண்ணா இது மாதிரிலாம் வரும். இப்போ இத வந்து நீங்க பார்க்கணும், இது என்ன, இது ராயத்வாரி நத்தம், இது மற்றவன் இருக்கு, அதை கூட நீங்க வந்து டைப் பண்ணிக்கலாம் என்னன்னு பார்த்து. சர்வே நம்பர் என்ன, ஒண்ணுல ஒண்ணு, இது வந்து ஹெல்ப்பர் காலம் எஸ்சி நினைச்சுக்க போறீங்க, எஸ்சியை நினைச்சுக்க போறீங்க. இதுதான் வந்து சர்வே நம்பரு, எஸ்சினா சப்டிவிஷன் நம்பரு, இது ஏரியா இவ்வளவு, இது இது என்னன்றதை இங்க நீங்க டைப் மாத்திக்கலாம். அதாவது இதுல நம்ம தமிழ்நிலத்துல இருந்து போட்டதுனால மாற்றவைன்னு இருக்குது. அது இதுல பார்த்தா என்ன, ஆஹ் ரங்கையன் குளம் அது மாதிரிலாம் இருக்கும். அது என்னன்றதை நீங்க இங்க யூனிகோட்ல டைப் பண்ணிக்கலாம். ஏன்னா அதுக்குதான் இந்த பா ஒன்னு ரெண்டு ஸ்டெப்பே வச்சுக்கிறது என்னன்னா ரெண்டே ஸ்டெப்பாவது வைக்கணும்ன்றது இந்த ஸ்டெப்ல வந்து நீங்க நிறுத்தி இது வந்து ஒரு ஸ்டாப் மாதிரி இதுல என்னென்னலாம் பண்ணணும்ன்றத பண்ணணும். அதுதான் இப்போ இதுல வந்து அனாதீனம் இருக்குது, தரிசு இருக்குது, ஓகேங்களா? இப்போ வந்து செலக்ட் ஆல் எடுத்துடுறோம். இதுல இப்ப பட்டா நம்பர்ல பிளாங்க் எடுத்துட்டோமா, இப்ப இதுல அனாதீனம் அதே மாதிரி தரிசுன்னு எதனா இருக்குதா பாருங்க. இந்த ஊர்ல தரிசு வரல. ஓகே, தரிசுன்னு இருந்துச்சுன்னா அது கூட செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ அனாதீனம் செலக்ட் பண்றீங்க. இதுல இதுல இவ்வளவு அனாதீனம் இருக்குது, ஓகேங்களா? அந்த நத்தம் புறம்போக்குல கூட அனாதீனம் வந்து பாருங்க இந்த ஊர்ல, அது மாதிரிலாம் இருக்குது. இப்போ இது என்ன அனாதீனம், புஞ்சை அனாதீனம். அப்ப வந்து என்னது, இங்க போய் பாத்தீங்கன்னா புஞ்சை அனாதீனம்னு இருக்குது. இதை காப்பி பண்ணிட்டு எத்துன்னு வந்து ரஃப்ல இங்க பேஸ்ட் பண்றீங்க. இது புஞ்சை அனாதீனம். ஓகேவா? அதே மாதிரி இது என்னது? இதுவும் புஞ்சை அனாதீனம். இது புறம்போக்குல அனாதீனம்னு இருக்குது. அது எதனா ஒரு அனாதீனம் வந்துதான் ஆகும். ஆனா இதுல புறம்போக்குன்னு இருக்குது. அது மாதிரி தான் நம்ம தமிழ்நிலத்துல இஷ்டத்துக்கு எதை வேணா இந்த டைப்ல போட்டு வச்சுக்கிறாங்க. அதனால நீங்க ஏ லிஸ்ட், யூடிஆர் ஏ லிஸ்ட்டை கையில வச்சுக்கிறது நல்லது. இதுவும் எனக்கு தெரிஞ்சு ரெண்டாவது சர்வே நம்பர்ல தான் வருது. இதுவும் புஞ்சை அனாதீனமா தான் இருக்கும். அதை புஞ்சை அனாதீனம்னு மாத்துறீங்க. இது மாதிரி மாத்தணும். இது நஞ்சை அனாதீனம். அப்போ இதை வந்து நஞ்சை அனாதீனம். அந்த நஞ்சை அனாதீனம் அங்க பார்த்து இது பண்ணலாம். இல்ல இதை பேஸ்ட் பண்ணிட்டு புஞ்சைன்றதை அழிச்சிட்டு என்ட்ரு வச்சுங்க. ஓகே, அது மாதிரி இது புறம்போக்குல இருக்கிற அனாதீனம் அப்படின்னு காட்டுது. புறம்போக்குல எப்படி அனாதீனம் வரும்? ஏன்னா அதுக்கு ஆஹ் பெரும்பாலும் நிறைய தீர்வு இல்லாம தான் இருக்குது. ஆஹ் இது வந்து என்ன அனாதீனமா இருக்கும்? நூத்தி பதிமூணு. அது மாதிரி நீங்க ஏ லிஸ்ட்டை வச்சு மாத்திக்கணும். அதுக்கு தான் இது இங்க ஒரு ஸ்டாப்பே அதுக்கு தான். ஓகேங்களா? இது மாதிரி நீங்க மாத்திக்கணும். அதே மாதிரி இங்க தரிசு செலக்ட் பண்ணீங்கன்னா அது நஞ்சை தரிசா புஞ்சை தரிசா ஆஹ் என்னன்றதை மாத்திக்கணும். அதுக்குதான் இது. அதே மாதிரி இதுல வேற எதனா இருக்குதுன்னா ஆஹ் அதெல்லாம் வந்து நீங்க மாத்திக்கணும். மாத்திட்ட பிறகுதான் மற்றவை செலக்ட் பண்றீங்க. மற்ற வரைக்குமே இவ்வளோ இருக்குது. இதெல்லாம் என்னன்றதை டைப் பண்ணி வச்சுக்கினீங்கன்னா, ஒரு முறை டைப் பண்ணிட்டீங்கன்னா முதல் வருஷம் நீங்க மூணு வருஷம் ஒரு வில்லேஜ் பார்க்க போறீங்க, பி வில்லேஜ் இருக்குதுன்னா முதல் வருஷம் டைப் பண்ணி வச்சுட்டீங்கன்னா அதை அப்படியே காப்பி பண்ணியே பேஸ்ட் பண்ணிக்கலாம் அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு. அதே மாதிரி இதுல மற்றவையை கிளியர் பண்ணிட்டு அதை கையிலையும் எழுதிக்கலாம், உங்க இஷ்டம் தான். ஆனா இது மாதிரி மற்ற இது டைப் பண்ணிட்டீங்கன்னா அதுவும் வந்து பிரிண்ட்லயே வந்துச்சுன்னா நல்லா இருக்கும் உங்களுக்கு. அதுக்குதான் இந்த இங்க இருக்கிற ஸ்டாப்பே அதுக்குதான். என்ன இது அப்படி ஒரு பட்டன் ஒன்னே ஒண்ணு மேஜிக்னு வச்சு அப்படியே அவுட்புட் பிடிஎஃப் எடுத்துன்னு வர்றது கூட ஈஸி தான். இப்ப இருக்கிற சாட் ஜிபிடி இவங்க கிட்ட கேட்டா எல்லாமே பண்ணுவாங்க. ஆனா இப்போ இந்த ஸ்டாப் என்னத்துன்னா இது மாதிரி சில இதெல்லாம் இருக்குது. மற்றவைய நீங்க வந்து என்ன அது என்னன்றதே ஏ லிஸ்ட் பார்த்தாதான் தெரியும். அது சாட் ஜிபிடியும் தெரியாது, எதுவும் தெரியாது. ஒன்னா அந்த நஞ்சையான இங்க அனாதீனம் வந்துச்சுன்னா அது நஞ்சையா இந்த பக்கம் இருந்துச்சுன்னா அது நஞ்சையில வைக்கணும், புஞ்சையில வைக்கணும்னா அது அதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா கோடிங் ஒன்னா பண்ணலாம். ஆனா அது பண்ணாலும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் ஆகும். இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு இருபத்தி ஏழு ஸ்டெப்ஸை எவ்வளவு சீக்கிரம் இப்போ பத்து செகண்ட்ல பண்ணி முடிச்சது பாருங்க. அது அது இது பண்ண பண்ண அது ஏறும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இதுலயே என்ன நான் சொன்ன மாதிரி மற்ற எடுத்துட்டு அனாதீனம் காட்டுறேன். இதுல இப்ப நம்ம இதெல்லாம் டைப் பண்ணின்னு வந்தோம். நத்தம் புறம்போக்குல கூட அனாதீனம்னு வருது. இதை வந்து நீங்க என்னன்னு பண்ண முடியும்? இது எதுன்றதை நீங்க தான் பார்த்து அதை எடிட் பண்ணி வச்சுக்கணும்.
இது நத்தம் புறம்போக்குல அனாதீனம் வருதுன்னா அது அந்த நத்தம் புறம்போக்கு அதுக்கு முன்ன என்ன இந்த சர்வே நம்பர்லாம் நஞ்சே அஞ்சா புஞ்சே அஞ்சான்னு பார்த்து அதுல வச்சுக்கணும். இதை வந்து நீங்க நத்தமா மாத்தினீங்கன்னா நத்தத்துலயே அனாதீனம்ன்றது வரா மாதிரி வரும். இது நத்தம் அப்படின்னு மாத்திட்டீங்கன்னா நத்தத்துக்கு அனாதீனம் வரா மாதிரி வரும். இது மாதிரி ஒரு ஒரு கிராமத்துக்கு ஒரு ஒரு எவ்வளோ இது இருக்கு. அதெல்லாம் நீங்க கரெக்டா பண்ணிக்கணுன்றதுக்கு தான் இந்த ரெண்டு ஸ்டெப்ல ரெண்டாவது ஸ்டெப்புக்கு முன்ன ஒரு ஸ்டாப் இருக்கிறதே காரணம் இதுதான். ஓகேங்களா? இதெல்லாம் பண்ணிட்ட பிறகு நீங்க ரெண்டாவது ஸ்டெப் போகலாம். இப்போ இதுலயே வந்து உன்னன்னு கூட பண்ணலாம். என்னன்னா டேபிள் டிசைன்ல ஃபில்டர் பட்டன், சாரி டேட்டால ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணிடுறீங்க. ஓகே, கிளியர் பண்ணிட்டோன்னே இது மாதிரி இருக்கா? இதுல இதுல பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும். ம் இது ஒரு இருபது நம்பர் வரைக்கும் தான் நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. அது அதுக்கு மேல அது போகுதுன்னா, அதாவது இருபது கேரக்டர் வரைக்கும் அதை தாண்டி போகும். இந்த கியூட்ல வந்து இதை தாண்டி போகும். நம்ம அதுலயே கியூட்லயே கூட பார்க்கலாம். அதை வந்து நீங்க இதுலயே பண்ணிட்ட பிறகு கியூட்டுக்கு ஏற்றும் போதும் ஒன்று தான், அதுலயும் பண்ணிக்கிறதும் ஒன்று தான். நம்ம கியூட்லயே டைரக்டா பார்க்கலாம். இப்போ நான் வந்து ரெண்டு அழுத்துறேன். Page numbers at bottom S S கொடுத்தா எஸ் வந்துடும். ஸ்டார்டிங் பேஜ் முதல்ல அஞ்சு பேஜ் அந்த சராக்காகலாம் விட்றேன் அப்படின்னா நாலு பேஜ் விட்றேன்னா அஞ்சுன்னு கொடுத்து ஓகே கொடுக்குறீங்க. ஓகே, எல்லாம் பண்ணிட்டு இங்கே கியூட்டில் அது பாருங்க எவ்வளோ ஒரு அஞ்சு செகண்ட் கூட எடுக்கல வந்துச்சு. வந்தவனே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை செலக்ட் பண்ணுறீங்க. ஃபர்ஸ்ட் இதை பார்க்கலாம். இதை செலக்ட் பண்ணுறீங்க. செலக்ட் பண்ணிட்டு இதில் conditional formatting, highlight rules, more rules. ஓகேங்களா? நல்லா பார்த்துங்க. ஓம்ல கண்டிஷனல் ஃபார்மேட்டிங்கு, அதில் highlight cell rules, more rules, அதில் use formula to determine which அப்படின்றதுல என்ன அடிக்கணும்னா ஈக்குவல் டு லென்த் எல்இஎன். அது என்ன காலம்ன்றதுக்காக தான் அது. அதனால அது காலம்ல பி ஒன்னு மட்டும் கொடுத்தா போதும். அது பி ஒன் காலம். ஓகே, அது வந்து எது கிரேட்டர் தென் ஃபைவா இருக்கணும். ஓகேங்களா? கிரேட்டர் தென் ஃபைவ், அதாவது அந்த ஃபைவ் கேரக்டர் மேல இருக்குதுன்னா அது என்ன பண்ணும், ஃபார்மேட்டை ஃபில்லில் நீங்க சும்மா இந்த கலர் கொடுக்குறீங்க, இல்லை இந்த கலர் கொடுத்துருங்க வச்சுங்க. ஓகே, கொடுத்துட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா இப்போ இது மாதிரி கலர் வந்துச்சு பாருங்க. இப்போ இதுல டேட்டால போய் ஃபில்டர் போடுறீங்க. ஃபில்டர்ல சார்ட் பை கலர்னு இருக்கு, அது குத்துறக்கூடாது, மாறிடும். இதுல ஃபில்டர் பை கலர்னு இருக்கு பாருங்க, அதுல இந்த ஹைலைட் கொடுத்தீங்கன்னா இப்போ வந்து பாருங்க, இது மாதிரி எத்தனை டிஜிட்டு, அஞ்சு டிஜிட்டுக்கு மேல இருக்கிறதெல்லாம் ஹைலைட் ஆகும். ஹைலைட் ஆச்சுன்னா இப்போ நீங்க இதை வந்து உங்களுக்கு தேவையான மாதிரி மாத்திக்கலாம். இப்போ இதெல்லாம் செலக்ட் பண்றேன் நான் வந்து இது ரோபோட்டோ கண்டென்ஸ்னு இருக்கு, இதை இன்னும் கொஞ்சம் ஃபாண்ட் ஒன்னா குறைச்சிக்கலாம். குறைச்சாலும் சரியா தெரில அப்படின்னும் போது டைம்ஸ் நியூ ரோமன் இருக்கும் பாருங்க, அது கூட மாத்திக்கலாம். டைம்ஸ் நியூ ரோமன் வந்து எல்லா சிஸ்டத்துலையுமே பெரும்பாலும் என்னது டிஃபால்ட்டாக இன்ஸ்டால் ஆயிருக்கும். அப்படி இல்லைன்னா நெட்லேருந்து டவுன்லோட் பண்ணிங்க. டைம்ஸ் நியூ ரோமன் வைக்கிறேன். அது மட்டும் இல்லை, இதில் என்ன பண்ணுறேன், ரேப் டெக்ஸ்ட்டும் வைக்கிறேன். ஓகே, இதில் சென்டர் வைக்கிறேன், இதுவும் சென்டர் வைக்கிறேன். இப்போ பாருங்க, ரேப் டெக்ஸ்ட் பண்ணதுனால இது மாதிரி எல்லாம் வந்து எப்படி இதுக்குள்ள வந்துச்சு பாருங்க எல்லாமே. இது மாதிரி நிறைய டிஜிட் இருக்கிறத இப்படி கண்டுபிடிச்சி இதை முதல்ல மாத்திக்கணும். ஓகே, மாத்திட்ட பிறகு நீங்க இதுல போய் என்ன பண்ணலாம், ஃபில்டர் கிளியர் எடுத்துட்டு இதுல இதை செலக்ட் பண்ணிட்டு கண்டிஷனல் ஃபார்மேட்டிங் மேனேஜ் ரூல்ஸ்ல இதை வந்து கம்ப்ளீட்டா நீங்க டெலிட் பண்ணிக்கலாம். ஓகேவா, இது மாதிரி பண்ணிட்டோன்னே இப்போ இதே ரூல் இதே ரூல் தான் வேணும். அதாவது இதே ரூலு கொஞ்சம் வேற மாதிரி வேணும். இது இதை காப்பி பண்ணிங்க, லென்த்து பி ஒன் என்றது பதில இதை டெலிட் பண்றேங்க. இப்போ எஃப்ல வைக்கிறீங்க. ஓகே, அதே மாதிரி கண்டிஷனல் ஃபார்மேட்டிங், ஐலு highlight cell rules, more rules, formula இதில் இங்கே போடுறீங்க. இது வந்து என்னது எஃப் காலம், அதனால பி ஒன் இருக்கக்கூடாது, இங்கே எஃப் ஒன் இருக்கணும். ஓகே, அது வந்து எவ்வளோ, ஒரு இருபது கேரக்டர். ஏன்னா இது இருபது கேரக்டர் கிட்ட ஃபுல்லாக நல்லா பொத்தும். ஓகே, இருபது கேரக்டர் ஃபார்மேட்டில் போயிட்டு ஃபில்லில் இந்த ரெட் கலர் கொடுத்துக்கிறீங்க. இது மாதிரி கொடுத்துட்டு ஓகே கொடுத்தோன்னே இதுவே செலக்ட் ஆகிருக்கும். ஏன்னா இதில் நிறைய இது இருக்குல்ல, இந்த எஃப் காலம் செலக்ட் பண்ணிட்டு இதே மாதிரி ஃபில்டர் போடுறீங்க. அதில் போட்டிங்கன்னா அதே மாதிரி ஃபில்டர் பை கலர் ஷார்ட் குத்துற போறீங்க, எல்லாம் ஷார்ட் ஆகிடும். அப்புறம் அண்டு குத்தா கூட சில நேரத்தில் ஒர்க் ஆகாம போயிடும். அதனால எச்சரிக்கையாக இருங்க. ஃபில்டர் பை கலர் அப்படி குத்திங்கன்னா இது வந்துச்சா, இது மாதிரிலாம் வரும். எவ்வளோ இதாவது இந்த இதை தாண்டி போறதெல்லாம் இருபது டிஜிட் இருபது கேரக்டருக்கு மேல இருக்கிறதெல்லாம் இதெல்லாம் காட்டுது. இது மாதிரி இதை வந்து நீங்க இதெல்லாம் செலக்ட் ஆயிருக்கு இல்லையா, இதை வந்து நீங்க எடிட் பண்ணிக்கலாம், இல்லை ஃபாண்ட்டினுடைய சைஸை குறைச்சிக்கலாம், ஃபாண்ட்டையே வந்து நீங்க மாத்திக்கலாம். ஓகே, இதெல்லாம் செலக்ட் பண்றீங்க. செலக்ட் பண்ணிட்டு இதுக்கு நல்லா பர்ஃபெக்டா ஃபிட் ஆகிற ஃபாண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா மீரா இனிமைன்னு இருக்கும் கூகுள்து. அது வந்து எஃப்ல எங்க மீரா இனிமை, அதுல ஒரு பாயிண்ட் குறைங்க, பத்து வைங்க, பத்து இல்லை ஒம்பது கூட வைக்கலாம். எவ்வளோ சின்னதாயிடுச்சு பாருங்க. அது மாதிரி. ஓகே, இது கரெக்டா வந்துச்சு. அப்போ கூட இதெல்லாம் வந்து ரொம்ப பெருசாகுது. இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சா போதும். அண்ணம்மாள் எஜுகேஷனல் ட்ரஸ்ட் தலைவர் ரமணி ஈஸ்வரி அருள் சுப்பிரமணியம் நவ பெருசா போகுது. அண்ணம்மாள் எஜுகேஷனல் ட்ரஸ்ட் அவ்வளவுதான். ஓகேங்களா? அது மாதிரி வேணும் அப்படின்னும் போது அதை இதை பண்ணிக்கலாம். அப்படி இது ஃபுல்லா தான் வேணும் அப்படின்னா ரேப் டெக்ஸ்ட் குத்துங்க, இன்னும் கூட சைஸ் குறைச்சிங்க, அவ்வளவுதான். சைஸ் வந்து என்ன எட்டுக்கு மேலே குறைக்க முடியலன்னா கூட ஆறுன்னு அங்கே டைரெக்டாக டைப் பண்ணீங்கன்னா குறையும். ஆனால் இவ்வளோ சின்னதாக படிக்கிறத விட நீங்கள் என்ன பண்ணலாம், அது இருக்குது எவ்வளோ ஏற்கனவே ஒம்போதா எட்டா எட்டு வச்சிக்கின்னு நமக்கு தேவையா தேவையில்லாத அண்ணம்மாள் எஜுகேஷனல் ட்ரஸ்ட்டுன்னு தெரிஞ்சாலே போதும் அப்படின்ற போது இதை டெ அதை எடிட் பண்ணிக்கலாம். ஓகே, அப்போ கூட அது கலர் மாறல, ஏன்னா அது இருபது இதுக்கு மேலே இது அண்ணம்மாள் ட்ரஸ்ட்டு கூட மாற்றிக்கலாம். அது பாருங்க கலர் மாறிடுச்சு. அது மாதிரி நீங்கள் மாற்றினீங்கன்னா அது ஹைலைட்டு போயிடும். கிராம முகுந்தராயபுரம் கிராம ஊராட்சி மன்றம் தமிழ்நாடு மின் வாரியம் அப்படின்னு இருக்கு. ஓகேங்களா? இது மாதிரி எது வேணுமோ நீங்க மாத்திக்கலாம். நீங்க உங்களுக்கு தெரியல இவ்வளோ பெருசா இருக்குது இது, இதுல பெரும்பாலும் நம்ம பயிர் போட போறது இல்லை. அப்படியே இந்த லைன்ல பிரிண்ட் ஆனாலும் ஓகே தான் அப்படின்ற போது அப்படியே விட்டுருங்க. ஏன்னா இது மாதிரி நம்ம என்ன பண்ண போறோம், இது இது மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து பெரும்பாலும் என்னது பயிர் இல்லாததுதான். அது நீட்டா வந்தாலும் ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. ஓகே, இப்போ சிலதெல்லாம் வரும். இங்க பாருங்க, இதோ ஜெயபிரகாஷ் மகன் மைனர் கார்டியன் தாயார் சாந்தி அந்த மாதிரிலாம். இதுல என்ன வேணும்ன்றது வரைக்கும் நீங்க எடிட் பண்ணிக்கலாம். ஜெயபிரகாஷ் மகன் மைனர் மோனேஷ், அவர் மைனர் மோனேஷ் வந்து இப்ப மேஜர் ஆயிட்டு இருப்பாரு. அதனால அவர் கார்டியன் யாரு, சாந்தி யாரு, அந்த அந்த நேரத்துல என்னன்னாவோ தமிழ்நிலம் இதுக்கு முன்ன டைப் பண்ணி வச்சு இதெல்லாம் அப்படியே வந்துடும். அதாவது ஆன்லைன் ஆகிறதுக்கு முன்ன ஆஃப் ஆன்லைன் ஆன பிறகு கூட இஷ்டத்தையும் ஏதாவது டைப் பண்றாங்க. அதனால அப்படி மோனேஷ்னு வரைக்கும் இருந்தாலே போதும்னா அந்த மோனேஷ் அப்படின்னு வச்சுங்க, அவ்வளவுதான். இது மைனர் பிரீத்திகா சக்தி அப்படின்னும் போது அது அதெல்லாம் என்னன்றத இது மாதிரி இது பண்ணிக்கலாம். இது மாதிரி தேவையானதெல்லாம் உங்களுக்கு லைனா இப்போ இவங்க பயிர் வைக்கிறவங்களா இருந்தா இது மாதிரி இது வரைக்கும் வந்துச்சுன்னா பயிர் எங்கேயும் போட முடியாது. அதே நேரத்துல இதை வந்து டேக்ஸ் ரேப் டேக்ஸ் குத்துட்டு இது குறைச்சா கூட சரியா தெரியல அப்படின்னும் போது அதான் இது மிடில் வச்சுங்க, இந்த மிடில் மட்டும் வச்சுங்க, அதான் மிடில் அலைன் மட்டும், சென்ட்ரல் லைன் கிடையாது. இப்படி வச்சிங்கன்னா பெரும்பாலும் தெரிஞ்சிடும். அப்படியே தெரிலன்னும் போது அதுக்கு நீங்கள் எடிட் பண்ணீங்க, அதுக்கு தான் இது. இது எல்லாம் முடிச்சிட்டவொடனே நீங்கள் என்ன பண்ணணும், இதில் போயிட்டு கண்டிஷனல் ஃபார்மேட்டிங்கில் மேனேஜ் ரூல்ஸ் பார்த்தீங்கன்னா இது இருக்கும். இதை வந்து டெலிட் ரூல்ஸ் கொடுத்தீங்கனாலே அதெல்லாம் போயிடும். ஓகே, அப்புறம் ஃபில்டர், கிளியர் ஃபில்டர் கொடுத்தீங்கன்னா சரியாக போயிடும். இல்லை முதல்ல கிளியர் ஃபில்டர் கொடுத்துட்டு கூட அப்புறம் நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதுதான் நான் சொல்லணும்னு வந்தேன். அதே மாதிரி இந்த எல்லா ஃபாண்ட்டுமே டைம்ஸ் நியூ ரோமனாக மாற்றணும். டைம்ஸ் நியூ ரோமன் நல்லா இருக்கு அப்படின்னா அது என்ன பண்ணணும், இதுலேருந்து வைங்க, கண்ட்ரோல் ஷிஃப்ட் டவுன் ஏரோ அழுத்தினீங்கன்னா அடுத்துக்கு எது டெக்ஸ்ட் இருக்கோ அது மட்டும்தான் வரும். அதனால எண்டு அழுத்துங்க, எல்லாமே செலக்ட் ஆகிடும். ஓகே, இப்போ கண்ட்ரோலை விட்டுட்டு அப்படியே ஷிஃப்ட் மட்டும் அழுத்திங்கன்னு லெஃப்ட் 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 லெஃப்ட்னு வந்தீங்கன்னா எது வரைக்கும் வந்துக்குது, ஏ வரைக்கும் வந்துச்சு. இப்போ இதை டைம்ஸ் நியூ ரோமன் ஏங்க உங்களுக்கு தேவையான ஃபாண்ட்டை ஒவ்வொன்றா வச்சு பாருங்க, எது வேணுமோ அதை மாற்றிக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி இது அலைன்மெண்ட்டும் சென்டரு இதெல்லாம் ஒன்றுன்னா மாற்றிக்கலாம், எப்படி வேணா. ஓகே, நான் எல்லாமே சென்ட்ரல் லைன் தான் வச்சுருப்பேன் இந்த இதை தவிர. அப்படி எதனா மாறி இருக்குதுன்னும் போது நீங்கள் உங்கள் இஷ்ட பிரகாரம் மாற்றிங்க. அதாவது இது ரெண்டும் வந்து ரைட் லைன் தான் வச்சுருப்பேன், ஏன்னா அது ரைட் லைன் தான் இருக்கணும். ஒன்று அதை கூட நீங்கள் மிடில் வச்சிங்க. அதே மாதிரி இன்னொன்னு சொல்ல மறந்துட்டேன் பாருங்க, இதுல ஃபாண்ட்லயே நோட்டோ அப்படின்ட்டு கூகுள் தே நோட்டோ சான்சரிப்ஸ்னு ஒன்று இருக்கு. அது கூட அதுலயே எக்ஸ்ட்ரா கண்டென்ஸ்டுன்னு ஒன்று இருக்கும். அதை வச்சிங்கன்னா அதுவும் வந்து செம சின்னதா இருக்கும் பார்க்கறதுக்கு. இப்போ இது நம்ம அந்த இது பண்ணோம் இல்லையா, இதுல நிறைய பெருசா இருக்கிறதெல்லாம் அது மாதிரி பெருசா இருக்கிறதெல்லாம் வந்து என்னன்னா அதில் வச்சிங்கன்னா நோட்டோ சான்சரிப்ஸ்ன்றதுல நல்லா சின்னதாக இருக்கும். அதாவது நோட்டோ சான்சரிப்ஸ்ல எக்ஸ்ட்ரா கண்டென்ட்ஸ். ஓகேங்களா? இது மாதிரி நிறைய ஃபாண்ட் இருக்குது இதுல. இதுல தான் தமிழ்ல வந்து இன்னும் குறையும், அது அழகா இருக்கும். அதாவது ரொம்ப நீட்டா இருக்கிற பேர்லாம் அதுல வைக்கிறதுனா நீங்க அதுல வச்சுக்கலாம். ஓகேங்களா? இதை சொல்லணும் தான் நினச்சின்னு இருந்தேன். அப்புறம் அப்புறம் வந்து என்னன்னா டேட்டா இதுல வந்து உங்களுக்கு சிலர் கேட்டாங்க, உங்களுக்கு இந்த இது மாதிரி புறம்போக்கு வருது இல்லைங்களா, இது மாதிரி புறம்போக்குல ஆக்கிரமணம், இந்த கல்லாங்குத்துல ஒரு நாலு பேர் வீடு கட்டிக்கிறாங்கன்னும் போது அதை வந்து இன்செர்ட் கொடுத்து, அதாவது இந்த விஷன் இல்லை, இதுக்கு முன் விஷன்ல இங்கே ஒரு விஷன் டுவெலா லெவனோ அதுல பாருங்க, இதுக்கே வந்து ஒரு ஸ்டாப் இருக்கும். என்னன்னா இந்த சப்டோட்டல் போறதுக்கு முன்ன ஒரு ஸ்டாப். அதுல நீங்க வந்து சில இந்த இந்த கல்லாங்குத்துல இப்போ இந்த கல்லாங்குத்து இருக்கு, இதுல வந்து ஒரு அஞ்சு பேர் வீடு கட்டி ஆகிறோம்னா ஒரு செலக்ட் ஆல் பண்ணி இன்சர்ட் கொடுத்தீங்கன்னா அது அடுத்ததுக்கு போயிடும். அப்புறமா தான் நீங்க வந்து இது இதுவே கொடுக்கணும். அதுல இதுல குத்துட்டு இருக்கு, அதனால உங்களுக்கு அப்படி இங்க வந்து நீங்க பேரையே டைப் பண்ணிக்கலாம். அதாவது இந்த கீழே ஒன்று சங்கர், அப்புறம் முனுசாமி, கந்தசாமி அப்படின்னு இவங்கெல்லாம் ஆக்கிரமம்னா அது வீடு என்ன பரப்புன்றதெல்லாம் டைப் பண்ணிக்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு இது மாதிரி வந்துச்சு, இது வந்து தேர்ட்டீன் எடிஷனா, அதனால இதுல வந்துச்சுன்னும் போது இங்க அதுக்கு நேரா வந்து ரிஃபர் அப்படின்னு கொடுத்துட்டு பேஜ் நம்பர் என்னவோ அதை போட்டுருங்க. அங்க வந்து நீங்க கையில எழுதிங்க, அவ்வளவுதான். இதை டைப் பண்றது பதில கையில எழுதிக்கணும் அப்படின்ற போது ரிஃபர் இந்த பே ஃபிஃப்டீன் பே, அதாவது என்னது ஐநூத்தி ஐம்பதாவது பேஜ், அது என்ன அது என்ன பேஜ், அதாவது இந்த லாஸ்ட் பேஜுக்கு அப்புறம் என்ன வருதோ அது மாதிரி எதனா ஒரு பேஜ் வச்சுங்க. இந்த அடங்கல் ஃபுல் முடிஞ்சவனே அதை அங்கே ரிஃபர்னு போட்டுக்கோங்க. இல்லை அதை கையில கூட எழுதிக்கலாம். இங்கே ரிஃபர்னு கையில எழுதிக்கின்னு அங்கே போய் நீங்கள் இந்த சர்வே நம்பர் போட்டு அதுக்கு அந்த எழுதிக்கிங்க. இன்கேஸ் இப்படி ஓணுன்னா நீங்கள் இதுக்கு முன் விஷனில் தான் சப்டோட்டல் போகிறதுக்கு முன்னே இது மாதிரி இது பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த விஷனில் இது டைரெக்டாக எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக கால்குலேட், அதாவது இது பண்ணுறோம் உங்களுக்கு. அதனால இதில் வந்து நீங்கள் ரிஃபர், அதாவது இது இதுன்னா கையிலேயே இங்கே ரிஃபர்னு எழுதிங்கன்னு கடைசியில் வந்து எவ்வளோ காலி பக்கம் வேணுமோ அதை விட்டுக்கினீங்கன்னா இது கட கடைசியில் எவ்வளோ வேணுமோ அது வரைக்கும் நீங்கள் பிரிண்ட் ஏரியா செட் பண்ணிக்கின்னு பத்து பக்கம் வேணும்னா கூட பத்து பக்கம் வச்சிங்கன்னா நூறு பேர் ஆக்குறோம்னா லைனாக அதில் எதுன்னு போயிடலாம். ஓகேங்களா? இதை பற்றி தான் சொல்லணும்னு நினச்சேன். பெரும்பாலும் ஆனால் பெரும்பாலும் சந்தேகம் கேட்ட எல்லாத்தையுமே நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இப்போ அதான் இப்போ அதில் நஞ்சைன்னு மாற்றினேன் இல்லையா, அதில் நஞ்சை அனாதீனம் எங்கே இருக்குது, எங்கே இருக்குதுன்னு கண்டுபிடிக்கிட்டு இதில் டேட்டாவில் ஃபில்டர் போடுறீங்க. இதில் நா நஞ்சை நாளை பாருங்க, காணாச்சானா நஞ்சை அனாதீனம், இதை செலக்ட் பண்ணுங்க. இது வந்து என்னது பதிமூணு.